Ticket ticket.
என்ன மழை! என்ன வெளியே விட உள்ள அதிகமா சாரல் அடிக்குது. இவன் மட்டும் எப்படி நனையாம இருக்கிறான்? யோ, எப்படியா நீ மட்டும் நனையாம இருக்கிற?
இப்படி இந்த பக்கம் சாரல் அடிச்சா இப்படி திருப்பிப்ப, அதுவே இந்த பக்கம் அடிச்சதுன்னா இப்படி திருப்பிப்ப. எப்படி?
யோ, இப்படி அப்படி இப்படின்னு திருப்ப இருக்க அந்த ஜன்னலா சாத்தி விட்டா மக்களுக்காவது பாதிப்பு இல்லாம இருக்குமே.
வந்து உட்கார்ந்து எழிஞ்சு போறவனுக்கு அந்த அறிவு இல்ல. நான் போய் பண்ணுமா அதை?
யோ, தனியார் பஸ் எல்லாம் அவங்க அவங்க தான் பண்ணிக்கிறாங்க.
எங்களுக்கு டிக்கெட் கொடுக்க தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த டோரை க்ளோஸ் பண்றது கிடையாது.
இப்ப தெரியுதியா ஏன் எல்லாத்தையும் தனியாருக்கு மாத்துறாங்கன்னு?
பட் எங்களை மாத்த முடியாது.
ஏன்?
நாங்க யூனியன் வச்சிருக்கோம். எங்க வேலைக்கு ஏதாவது பிரச்சனைனா தெருவுல இறங்கி போராடுவோம். நீ ஊருக்கு போக முடியாது.
அவனுக்காக இவ்வளவு போராடுறானுங்க, மக்களுக்காக ஒரு ஜன்னலை கூட சாத்த மாட்டேங்கிறாங்களே.